திரு மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தமிழ்நாடு டெல்லி ஹவுஸில் டெல்லியில் இருக்கிற தமிழ்நாடு இல்லத்தில் உணவகம் நடத்துறதுக்கு உரிமை வாங்கியிருக்காரு டெண்டர் எடுத்திருக்காரு என்னன்னு கேட்டால் சட்டவிரோதமா டெண்டரில் உள்ள நாம்ஸ் எல்லாம் மீறி சட்டவிரோதமாக அந்த டெண்டரை எடுத்திருக்காரு ஏன்னு கேட்டால் நூற்றி இருபது பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய உணவகம் நடத்தியிருக்கணும் அஞ்சு வருஷம் அரசாங்கத்தில் டெண்டர் எடுக்கணும் அப்படிங்கிற விதிமுறைகள் இருக்குது அந்த விதிமுறைகளை எல்லாம் மீறி தவறான வழியில இந்த டெண்டர் எடுத்திருக்காரு இது சம்பந்தமாக புகார் மனு நாங்கள் கொடுத்திருந்தோம் ரெசிடன்ஸ் கமிஷனர் ஆஷிஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்ப அவர் சொன்னாரு இந்த மாதிரி நாம்ஸை மீறி நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம் இது சட்ட விரோதம்னு சொன்னார் சொன்னார் ஆனால் அதையெல்லாம் மீறி தவறான வழியில தமிழ்நாடு இல்லத்துல அவருக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா அந்த தமிழ்நாடு இல்லத்துல கேட்ரிங் மேனேஜரா இருக்கிற கணேசன் என்கிற மகேஷ் அவர் வந்து அங்கே பாத்திரம் கழுவுற வேலை செய்ய வந்தவர் சட்டப்படி தமிழ்நாடு டூரிசம் போர்டோட மேனேஜர் தான் அங்கே பதவியில் இருக்கணும் ஆனால் பாத்திரம் கழுவ வந்த ஒருவரை தகுதி இல்லாமல் மேனேஜர் பொறுப்புள்ள வச்சிருக்கிறாங்க ஏகப்பட்ட முறைகேடு நடக்கிறதுனால இந்த புகாரை நாங்கள் கொடுத்தோம் இந்த புகாரில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட அரசாங்கத்தில் காவல்துறையோட சீரியஸானியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படி ஒரு பெண் சம்பந்தமான குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு நபருக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு இல்லத்திலேயே டெல்லியில ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க